புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றிய குழு கூட்டம் மிகவும் காரசாரமாக நடைபெற்றது. அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்டரங்கில் ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன் தலைமையில் துணைத் தலைவர் ஜெயசுதா பொன்கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அரசமணி, பெரியசாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அதிமுக ஒன்றிய குழு உறுப்பினர் குழந்தைச்செல்வன் பேசுகையில், அரசு பள்ளியில் படித்து மருத்துவம் படிக்கச் செல்லும் மாணவர்கள் படிப்புச் செலவை அரசை ஏற்றுக்கொள்ளும் என்று அரசு அறிவித்ததற்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். அதனை எதிர்த்து பேசிய திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் வெள்ளைச்சாமி மற்றும் செந்தமிழ்ச்செல்வன், எங்கள் தலைவர் ஸ்டாலின் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என அறிவித்த பின்புதான் அரசு பயந்து அறிவித்தது என்றும், எனவே திமுக தலைவரை வாழ்த்தி சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். பின்னர் பேசிய ஒன்றிய குழு உறுப்பினர் முருகன் பேசுகையில், அரசு தரப்பில் நிதி ஏதும் இதுவரை ஒதுக்கப்படவில்லை, அப்படி ஒதுக்கப்பட்ட நிதியும் ஆளும் கட்சியினருக்கு மட்டுமே ஒதுக்கப்படுவதாக தெரிவித்தார். கூட்டத்தில் காரசார விவாதம் நடைபெற்றது. மேலும் முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் நம் மாவட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த தருணத்தில் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் இதை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுமாறு ஆணையர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைவேற்றட்டும். அனைவருக்கும் வணக்கம். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் யாருக்கும் ஆட்சேபம் இல்லை. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து அவருடைய தூண்டுதலின் பேரில் இந்த சட்டம் பாஸ் ஆனதுக்கு அவர் பேரில் இதை சே- சேர்த்து இந்த தீ- தீர்மானத்தை பதிவு செய்வதில் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை வந்து ஒரு தனி ஒரு தனியாக கட்சி கட்சியே வந்து அது கட்டணம் சொல்லி சொன்னதுக்கு வந்து மாண்புமிகு எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கும் ம- திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆ, ஏழை எளிய மக்களின் அரசு பள்ளி மாணவர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை.